Oh செய்யும் செய்யும் என நாடி வந்த கோழி செய்யும் கொடுங்கூற்று குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது நல்ல பலன்களை தருமா முதல்ல ராசிநாதன் போய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அது சரியில்லாத சூழல் இருந்தபோதிலும் போதிலும் ராசியை குரு பார்ப்பது முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது ஐந்தாம் இடம் புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் ஆனால் ஏழில் சனி இருக்கிறார் சூரியன் சனி கிரகங்கள் சஞ்சாரம் சரியல்ல அடுத்தது பகவான் எட்டில் இருக்கிறார் இரண்டில் கேது இருக்கிறார் மொத்தத்தில் கிரகங்களுடைய நிலைகள் சுமாரான ஒரு அமைப்பு இருப்பதால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் ராசிநாதன் எட்டா அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்தில் போய்விட்டார் இப்போ இருக்கிறாருன்னு சொன்னால் ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் அப்போது ஜா ராசு உங்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்காது இதை மருத்துவ செலவு வைக்கலாம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம் ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா ஆறாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்வது சிறப்பல்ல ராசியை குரு பார்க்குறார் எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் ரொம்ப நல்லா சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாரம் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு இரண்டில் கேது இருப்பது சரியா என்று சொன்னால் வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறார் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார் குடும்பத்தை நல்லா பிரிப்பார் அதனால் கணவன் மனைவி மட்டும் இல்லை மற்ற குடும்ப உறுப்பினர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வாரம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் பாருங்க அதிகபட்சமாக புதன் ஆறு நாள் வந்து ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது சிறப்பு பதினோராம் இடத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பு அப்போது தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையும் பொருளாதார செழிப்பு இருக்கும் ரெட்டிப்பு வருமானம் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் கூடாது குடும்பத்தில் ஒரு சண்ட சச்சரவு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் சண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகர்கள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அதே நேரத்தில் இளைய சகோதரர்களால் ஆதரவு எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றி பெறும் இருந்த போதிலும் சென்றமிடமெல்லாம் உங்களுக்கு ஒரு எதிர்ப்புகள் கிளம்பக்கூடிய அமைப்பு இருக்கும் எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு காத்துட்ருக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் கணவன் வீட்டில் மட்டும் இல்லை கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையும் ஒரு பின்னடைவை சந்திக்க வாய்ப்பு இருக்குது ஆனால் க லெவன்த்தவரில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கிறீங்க ஜெயிப்பதும் நிஜ நிஜம் ஆனால் நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை தாய்க்கு கூட தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவ செலவு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது ஆனால் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப சின்சியராக படிக்கணும் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா தான் ஓரளவுக்கு தேர்ச்சி வர முடியும் ஐந்தாம் இடம் சிறப்பாக இருப்பது இருக்கிறது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் ஓரளவுக்கு இதெல்லாம் சொல்கிறோம்னு சொல்லிட்டு பயந்துடாதீங்க ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும் குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு இருக்குது பாருங்கள் பத்தாம் இடத்து அதிபதி சுக்கரன் ஐந்தில் குரு பார்வை பெற்று பதினோராம் இடத்தை பார்க்கிறார் பதினோராம் இடத்த அதிபதியும் ஒன்று இருக்கார் அப்போது பத்து பதினொன்று ஒன்றா இணைஞ்சிருக்காங்க பத்தாம் இடம் கர்மஸ்தானம் பதினொன்று லாபஸ்தானம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது எந்த குறையும் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது சுக்கருடைய ஆதிக்கத்தில் பிறந்த கலைத்துறையில் பிறந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா சினிமா கலைஞர்கள் தொலைக்காட்சி கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்லா ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கேன் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன் இன்னொரு படமோ சீரியலோ வரும் வாய்ப்புகள் வரும் கூடுதலாக அப்போ கூடுதலாக நல்லா வேலை பார்ப்பீங்க நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க ஆனால் சந்தோஷம் உங்கள் முகத்தில் இருக்குமான இருக்காது நிச்சயமாக நிம்மதியான ஒரு வாரம் தான் சந்தோஷமான ஒரு வாரம் தான் ஆனால் டென்ஷன் பரபரப்பு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை சென்றமிடமெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்புகள் கிளம்பக்கூடிய நிலை கணவன் மனைவி முதலில் ஒற்றுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்லை வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக பேசுங்க பழகுங்க தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போகக்கூடிய ஒரு நிலை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படும் பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் சரியாக இருந்தால் எல்லாரும் பிரிஞ்சிட முடியாது கணவன் மனைவியெல்லாம் பிறப்பு ஜாதகம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு சண்டை சச்சரவு வரும் மொழி ஆனால் பெரிய பிரிவினை என்பது வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை ஒன்பதாம் இடம் குரு இருக்கிறார் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்ற மாதிரி எல்லாம் குருவரும் திருவர்களும் நிறைந்து இருக்கிறது இந்த வாரம் ஒன்றும் பயப்பட வேண்டாம் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை தேவை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் பதினோராம் இடத்து அதிபதி புதன் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் வாக்கு சாதுரியமுடைய நண்பர்கள் புதனுடைய ஆதிக்கம் இருந்த ஆசிரியர் பெருமக்கள் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் ஏன் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அரசு துறையில் பணிபுரிவோம் அன்பர்கள் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை எதில் பணிபுரிந்தாலும் உங்கள் இப்போ பணியாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த வாரம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் ஆனால் கடைசியில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பொருளாதாரத்தில் ரெட்டிப்பு வருமானம் வரும் ஆனால் டென்ஷன் இருக்கும் மற்றபடி செலவினங்கள் ஏற்படும் ஆனால் ஒன்றும் பெருசாக பயப்படுற அளவுக்கு இருக்காது செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும் குடும்பத்தில் வருமானம் இருக்கும் செலவு பாதி தான் இருக்கும் ஒரு குடும்ப ரீதியாக தொழில் அதாவது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கும் ஆனால் ஒரு டென்ஷன் அலைச்சல் இரு இருந்துக்கிட்டே இருக்கும் மற்றபடி சுபச்செலவும் அசுப செலவும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரம் எச்சரிக்கையோடு இருங்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரையும் வணங்குங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்குத்தான் நன்மைகள் நடக்கும்